ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், anbesai சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் anbesai சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி,
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbesai சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நம்ம நிறைய குழம்பி போயிருக்கோம். ஒரு மனசுல ஒரு நொடி கூட அமைதி இல்லை. அமைதி இல்லாத மனசுல எந்த நல்ல விஷயத்தையும் செய்யவே முடியாது. திறமைகள் பல இருக்கும். பல பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களா நீங்க இருப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தும் தீர்வுகளை நிச்சயமா நீங்க கண்டிருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு சில சிறிய விஷயத்துக்கு கூட உங்களால தீர்வுகள் காணப்படாத அளவுல இருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு தொல்லை, இந்த தொல்லை வாழவே வழி செய்யல. பேசாம வாழ்க்கையை முடிச்சிட்டு போறதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு திங்க் பண்ற அளவுல நம்ம மனசு இருக்குது. கடவுளை நம்பியாச்சு, கோயில் குளம் போயாச்சு, பரிகாரம் செஞ்சாச்சு, அன்னதானமும் கொடுத்தாச்சு, நிறைய பேருக்கு உதவிகளும் செஞ்சாச்சு. ஆனாலும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. இதற்கு எல்லாத்துக்கும் தீர்வுகள் காணப்படணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். பட் அந்த தீர்வு எந்த கடையில் விற்குதுன்னு தெரியல, எந்த கடவுளோட பாதத்தில் கிடக்குதுன்னு தெரியல.
பெரியவங்களோட ஆசீர்வாதமும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் வினோதமாக இருக்கு, இவ்வளவு நல்லதை செஞ்சும் நமக்கு பல இடத்துல நல்லதே நடக்கலையே அப்படின்னு. இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கிறது என்னவா இருக்கும்? மனசுல அமைதி இல்லை. மனசு ஒரு புயல் போல, சூறாவளி போல, ஒரு சுனாமி போல இருக்கு. தென்றல்ல இருக்கலாம், புயலில் இருக்க முடியுமா? அழகான மழையில இருக்கலாம், கனமழையில இருக்க முடியுமா? அப்போ என்ன செய்யணும்? மனசை அமைதிப்படுத்து, மனசை சாந்தமாக்கு. மனசு என்னமோ ஒன்று நினைக்குது, அது என்னதான் நினைக்குதுன்னு கேட்டு பாருங்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு பாருங்களேன். ஒரு மனசை உங்க குழந்தை மாதிரி நினைச்சுக்கோங்க. குழந்தை அடம் பிடிக்குது, கத்து கத்துன்னு கத்துது. அந்த குழந்தையோட சத்தத்தை நீங்க நிறுத்தினாதான் நீங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியும். இப்போ குழந்தை அழுகுது, பயங்கரமா அழுகுது. அப்போ அந்த குழந்தைய அழுகைய நிறுத்த முடியுமா, நிறுத்த முடியாதா? ஒன்று பசிக்காக அழுவலாம், இல்லை தூக்கம் இல்லாமல் அழுவலாம். அப்போ பசிக்காக அழுவுதுன்னா அதுக்கு பசியை தீர்த்துட்டா அது பாட்டுக்கும் அழகாக உட்காந்து விளையாந்துக்கிட்டு இருக்கும். ஒருவேளை தூக்கம் வரல, அதனால தூங்குறதுக்கு சௌகரியம் பத்தல அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு தூங்குறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளை பண்ணி கொடுத்துட்டா குழந்தை தூங்கிடும். அப்போ வேலை பார்க்கலாம். அதையும் தாண்டி வேற எதுக்காவது அழுவுதுன்னா அதை நம்ம சரியாக புரிஞ்சிக்கலை அப்படின்னு அர்த்தம். அப்போது குழந்தை தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்குது. நீங்கள் சாப்பாடு கொடுக்குறீங்க, சாப்பாடை காட்டும் போது இன்னும் அழுகுது. தூங்க வைக்க முயற்சி பண்ணுறீங்க, இன்னும் அழுகுது. அப்போ குழந்தையோட அழுக சாப்பாடோ இல்லை தூக்கமோ இல்லை, வேற ஒன்று. அதை கண்டுபிடிக்கிறது தான் பெத்த அம்மாவுடைய சேலஞ்ச். அதே போலதான் இங்கேயும் இந்த இத்து போன மனசு ஒழுங்கா வேலை செய்யாம நம்ம இருக்கிற வேலையையும் கெடுத்து கொட்டிச்சவராக்குது. என்னதான் கேட்குதுன்னு என்னைக்காவது கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு மணி நேரம் தனியா இருந்து உங்க மனசுக்குள்ள பேசி பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மனசு அமைதியாகும். அமைதியான மனசு திரும்பவும் மறுபடியும் விட்ட இடத்த பிடிக்கவும் முடியும். ஸோ நிறைய பேரோட வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. திறமை இருக்கு இல்லை இதெல்லாம் இதே இல்லை. எவ்வளோ பெரிய திறமைசாலியாக இருந்தால் கூட அவன் மனசுல அமைதி இல்லைன்னா அவன் முட்டாளாவே இருப்பான், முட்டாளாவே இருப்பான். சில பைத்தியக்காரர்கள்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? உண்மையிலே பைத்தியக்காரர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனசுல அமைதி இருக்கு.
அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு இல்லை. சில நேரத்தில் பைத்தியக்காரர்கள் போல இருக்கலாம். உலகத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் சந்தோஷமாக இருக்காங்க. ஒருத்தவங்க குழந்தை, இன்னொருத்தவங்க பைத்தியக்காரன். அதுக்காக நம்ம குழந்தையாவே இருந்துட முடியாது, அதுக்காக பைத்தியக்காரனாக மாறவும் முடியாது. அப்போ குழந்தையோட கேரக்டர், பைத்தியக்காரனோட கேரக்டர்ஸ் என்னவோ அதில் எதை நம்ம ஈர்த்துக்க முடியுமோ எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கிட்டா பிரச்சனையே இல்லை. மனசில் எந்த ஆசையையும் தேக்கி வைக்காத. மனசில் கண்டதை நினைக்க வைக்கும், அது பின்தொடராத. மனசு எங்கெங்கோ போகும். ஒரு இடத்துல அந்த மனசு நம்ம வீட்டில் இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயோ வேறு நாட்டுக்கு போகும். அவங்கள போல வாழ்ந்திருக்கலாம், இவங்கள போல வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி மனசு பல விஷயத்தை நினச்சி பார்க்க முடியாத விஷயத்தை கூட நினச்சி பார்க்க தோணும். அப்போ நமக்குள்ள ஒரு ஆசை வரும், சே ஆமாம் சொன்னபோது போல இந்த ஊரில் இல்லாமல் அந்த ஊரில் இருந்திருந்தா வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாமேன்னு. அடிக்கடி என்கிட்ட ஒரு சாய்ராம் சொல்லுவாங்க, நான் இந்த ஊரில் வாழ்ந்தது தாங்க தப்பாக போச்சு, இதே ஒரு நல்ல ஒரு சிட்டி லைஃப்பில் வாழ்ந்திருந்தா நல்லாயிருக்கும், நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னு. அப்போ சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்களா? இல்லையே. நம்ம கர்மாக்கள், நம்ம கேரக்டரைசேஷன் இருக்கிற வரைக்கும் அண்டார்டிகாவுக்கே போனாலும் இப்படி தான் இருக்கும், உசிலம்பட்டியில் கொடுத்தனா நடத்தினாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நாம் தீர்க்க தவறணும், பயந்தோம், தடுத்தோம், ஒதுக்கி வச்சோம், அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி அலட்சியப்படுத்தணும். அதனுடைய ஒட்டுமொத்த விளைவு இன்னைக்கு பல சிக்கல்களை அது ஏற்படுத்தி இருக்குது. சிக்கல்களை அவிழ்ப்பதற்கு பொறுமை வேணுமா, இல்லை வேகம் வேணுமா? என்ன பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்க. சிக்கலை அவுக்கணும்னா பொறுமையாக அவுத்தாதான் அந்த சிக்கல் அவுருமா, இல்லை வேக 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 வேகமாக அந்த சிக்கல்களை கிளியர் பண்ண முடியுமா? அப்போது எந்த அளவுக்கு சிக்கல்கள் இருக்கோ அந்த அளவுக்கு பொறுமையாக போகணும். 1 2 சிக்கல்னா அதற்கு ஒரு பொறுமை, 10 15 சிக்கல்னா ஒவ்வொன்றா எடுக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து இந்த ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னு மாட்டிகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் வேகமாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிக்கலை கூட அவுக்க முடியாது. சரி, சிக்கல் இருக்குது, கொஞ்சம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அவசரமாக செய்யக்கூடிய எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சிக்கல்களை எடுக்கலான்னு நீங்கள் உட்காந்து பாருங்கள். சிக்கல்களை பொறுமையாக நிதானமாக நீங்கள் எடுப்பீங்க. அப்போது எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுக்கிட்டு இப்போ மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தையும் தீர்க்கணும் அப்படின்னு அவசரப்பட்டால் அந்த குழப்பம் இன்னும் பல மடங்கு ஏறும், பல மடங்கு ஏறும்.
ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்துல அலைகள் எதுவுமே இல்லை. ஒரு கல்லை தூக்கி போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அலை அலையாக வரும். அந்த அலையை தடுத்து நிறுத்த முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த அலையை நிறுத்த முடியுமா? மறுபடியும் அந்த குளம் எப்போ தெளிவாக இருக்கும் அப்படின்னா, அந்த அலை நிற்கிற வரைக்கும் பொறுத்துரு, கண்டிப்பாக அது பழைய நிலைமைக்கு வரும். இப்போ மனசு அலைப்பாயுது, அலைப்பாயுத நீ நிறுத்தணும்னு நினச்சிடாத, எங்கே தான் போய் நிற்குதுன்னு பாரு, அதுக்கு நேரத்தை கொடு. ஓ, இங்கே தான் நிற்கிறியா அப்படின்னு நினச்சிக்கோ, இவ்வளோதானா அப்படின்ட்டா ஆட்டோமேட்டிக்காக மனசு அலைப்பாயிரத குறைச்சிடும். மனசோட எண்ணங்களை கட்டுப்படுத்த நிறைய முயற்சி பண்ணுறோம். நோவே, கட்டுப்படுத்தாதீங்க. கட்டுப்படுத்துனீங்கன்னா அது இன்னும் பல எண்ணங்களை கொண்டு வரும். ஸோ தியானம் எதுக்கு பண்ண சொல்கிறோம் அன்பே சாயில? தியானம் பண்ணுறதுக்கு ரீசனே மனசை ஒருமுகப்படுத்துதா, மனசை ஒருமுகப்படுத்துதா. ஸோ எண்ணங்கள் வரும். இங்கே ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஒரு வாரமாக தியானம் பண்ணுறேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. தியானன்றது வருஷம் வருஷம் பண்ணவங்களுக்கு கூட இப்போதான் ஒரு ஸ்டேஜுக்கு போகுது. 1 வீக்கில் நம்மளோட மைண்ட் அப்படி தான் இருக்குது, எல்லாமே சீக்கிரம் நடக்கணும். நோ, மன ரீதியாக சில விஷயங்கள் செயல்படும் போது நம்ம சூழ்நிலை, நம்ம கடந்து வந்த பாதை, பதிவு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி பண்ணணும். ஏகப்பட்ட சிக்கல்கள், கோடிக்கணக்கில் சிக்கல்கள் இருக்குது. அந்த கோடி சிக்கல்களையும் அவுக்கணும். 10 சிக்கல் இல்லை, 100 இல்லை, 1000 இல்லை, கோடி சிக்கல்கள். அப்போ இந்த சிக்கல்களை அவிழ்த்தா மட்டும்தான் நீ வாழவே முடியும். அப்போ அதுக்கு உண்டான நேரத்தை கொடுக்காம, நேரத்தை கொடுக்கணும். நேரத்தை கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அது அந்த சிக்கல் இன்னும் பெருகும், இன்னும் பெருகும். அப்போ தியானம், ஆரத்தி, சச்சரித்தம், மெடிடேஷன் இதெல்லாம் எதுக்காக? மனசை பக்குவப்படுத்துவதற்காக. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வது எதற்காக? பக்குவப்படுத்துவதற்காக. கஷ்டப்படுற மனுஷனை ஏன் பார்க்க சொல்கிறோம்? உன் மனது பக்குவம் அடையணும். அவங்கள விட நீ எவ்வளவோ கடவுள் உன்னை உயரத்தில் வச்சிருக்காரு அப்படின்றத நீ நம்புறதுக்கு தான் கஷ்டப்படுறவங்களை பாரு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி சாப்பாடு டொனேட் பண்ண சொன்னது எதுக்காக? கடவுளோட மனசை குளிர்ச்சி அடையணும். ரெண்டாவது, உங்கள் மனசில் அமைதி இருக்கணும். இதற்கு கூட வழி இல்லாமல் நிறைய மக்கள் இருக்காங்களே, எனக்கு கடவுள் ஆகாரத்தை கொடுத்துருக்காரு, உணவை கொடுத்துருக்காரு, உடை கொடுத்துருக்காரு. ஸோ எனக்கு இவங்களை விட கம்பேர் பண்ணும்போது நல்ல நிலைமையில தான் என் கடவுள் என்னை வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு தான் இத்தனை விஷயங்களும். ஒரு நல்லது பண்ணும்போது 10 நல்லது கிடைக்குது, ஒரு கெட்டது பண்ணும்போது 10 கெட்டதும் இங்கே நமக்கு கிடைக்குது. அதுக்கு தான் நான் நிறைய சொல்லுவேன், அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கணும், அடுத்தவங்க வாழ்க்கையில் பொறாமைப்படுறது, இது எல்லாத்தையும் நிறுத்துங்க. பொய் பேசுறத நிறுத்துங்க. பொய் பேசுறதால எந்த லாபமும் இல்லை. மன சுத்தம் இருந்தால் மட்டும்தான் இங்கே எல்லாமே நடக்கும். கடவுள் உங்கள் கூட இருக்கணும் அப்படின்னா மன சுத்தம் வேணும். உடல் சுத்தத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். உடல் சுத்தம் ஒரு தண்ணியும் சோப்பு இருந்தால் சுத்தப்படுத்திடலாம். ஆனால் மன சுத்தத்தை எதை வச்சு கழுவ முடியும்? கடவுளுடைய சிந்தனைகள் இருக்கணும், தியானம் வேணும், கடவுளோட வழிபாட்டு முறைகள் இருக்கணும். ஸோ நல்ல விஷயங்களை கேட்கணும். இதன் மூலமாக தான் மனசை சுத்தப்படுத்தவே முடியும். அப்போ சுத்தப்படுத்துகிற மனசு தான் அமைதியாகும். அமைதியான மனசு தான் வெற்றியை கொடுக்கும். அவ்வளோதான். இதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? இது எல்லாமே சிம்பிள். ஆனால் இதற்கு அந்த பயிற்சிகள் தான் ரொம்ப அவசியம். அப்போது தினமும் ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் தனியாக உட்கார முடியுமா? இதுதான் முக்கியமான கேள்வி. நீங்கள் தனியாக உட்காரணும். மனசில் அவ்வளவு சிக்கல்கள் இருக்குது, ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. சிக்கல்களும் குழப்பங்களும் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதால எதையுமே செய்ய முடியாது. முதல்ல உன்னை நீ தயார்படுத்து, உன்னை நீ தயார் செய். உன்னை தயார் செய்யாமல் எதையுமே இங்கே தயார் செய்ய முடியாது. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கட்டும், முதல்ல நீயே உனக்கு பிரச்சனையாக இருக்கியே, முதல்ல உன்னோட பிரச்சனையை சால்வ் பண்ண. அடுத்தது அடுத்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆகும். இப்போ நீ தான் ப்ராப்ளம், வேற யாரும் ப்ராப்ளமே இல்லை. You are only the problem, you are a problem. எல்லா மனுஷனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ப்ராப்ளம் எங்கேயும் இல்லை, நான் தான் ப்ராப்ளம். அப்போ நான் தான் ப்ராப்ளம் அப்படின்னா நான் தான் ஒரு மிஷினு, நான் தான் ரிப்பேர் செய்யணும். என்னுடைய மிஷின் கெட்டு போயிடுச்சு, அப்போ என்னுடைய மிஷினை நான் தான் சரி பண்ணணும். என்னுடைய மிஷின் கெட்டு போனது அடுத்தவன் மிஷின் கெட்டு போயிடுச்சு நாம நினைக்கிறோம். இல்லை, உங்கள் ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணால் எல்லாமே சால்வ் ஆகும்.
நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க தலையிலேயே சுமக்கிறோம். இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், தோ இவர் இருக்கார் பாருங்க, இவர் தான் அப்படின்னு. அப்போது யார் உங்களை தாண்டி ஒருத்தவங்க இருக்காங்களோ அவங்க ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது முதல் முட்டாள்தனம். இதுதான் முட்டாள்தனத்தோட முதல் அடி. ஸோ நீங்கள் ப்ராப்ளம், நீங்கள் தான் உங்களை சரி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது சரியாயிடும். பட் நாம் நம்மளை சரி பண்ணலைன்னா எதுவும் இங்கே சரி பண்ணவே முடியாது. இதை நான் சொன்ன உடனே ஏற்றுக்க வேண்டாம். ஜஸ்ட் நான் சொன்னதை 1க்கு 10 தடவை யோசிச்சு பாருங்க. நான் தான் இங்கே ப்ராப்ளம் பண்ணுறேன்னா, அப்போ நான் ப்ராப்ளம் பண்ணுறேன்னா என்னென்னலாம் மற்றவங்களுக்கு குறுக்கீடுகள் செய்கிறேன், எதற்கெல்லாம் நான் சண்டை போட தயாராக இருக்கேன். அப்போ நான் அமைதியாக இருந்துட்டா ப்ராப்ளம் சால்வ் ஆகுமானா? எஸ், நீங்கள் அமைதியாக இருந்துட்டா problem will be solved. So ஒரு காலத்தில் ப்ராப்ளம் நிச்சயமாக முடியும். ஆனால் நீங்கள் அமைதியாக இல்லாமல் எல்லாத்தையும் அடுத்தவங்க மேலே தூக்கி போட்டுட்டீங்கன்னா உங்கள் மனசில் அமைதி அப்படின்ற ஒரு விஷயமே கடைசி வரைக்கும் வராது. Last neck of the moment வரைக்கும் you can't solve and your problem. உங்களால் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டில் இருக்க முடியாது. லாஜிக்காக திங்க் பண்ணி பாருங்க. So you keep quiet. அமைதி, அமைதி, அமைதி. அமைதியான முறையில் வாழ்ந்து பாருங்க, எல்லா விஷயங்களும் புலப்படும். கண்ணுக்கு தெரியாத அதிசயங்களையும் காண்பிப்பார் கடவுள். எப்போ உன் மனது அமைதியா இருந்துச்சுன்னா, நீ அமைதியா இருந்தன்னா ஆரோக்கியமான வழியில போறேன்னு அர்த்தம். நிறைய பேர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க சரியான ஆள் இல்லைன்னு தான் அர்த்தம். நிறைய பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட லைஃப்பை பாருங்க, எதையுமே உருப்படியாக சாதிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு நார்மல் லைஃப்பை கூட லீட் பண்ண முடியாது. பட் சைலண்ட்டாக இருக்கிறவங்கள கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, செம்ம அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அவங்களுடைய சைடில் எந்த இஷ்யூவுமே இருக்காது. குடும்பத்தில் ஏகப்பட்ட புயலை கிளம்புனாலும் இவர் அமைதியாகவே இருப்பார். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் அது மாதிரி, சும்மா சொல்லக்கூடாது, நிறைய பேர். ஒரு சாய்ராம் வந்து, சாய்ராம் கிடையாது, நமக்கு தெரிஞ்சவங்க, அவங்க குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் அவங்க மனைவி அவர் மேலே ஏகப்பட்ட சந்தேகம், எப்போ பார்த்தாலும் சந்தேகம், ஏதாவது வார்த்தைகளை சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம் அந்த அவங்களுடைய மனைவி. ஆனால் இவர் எதையுமே கண்டுக்க மாட்டாராம், எதையுமே கண்டுக்க மாட்டாராம். ஏன்னா நான் தான் கேட்டேன், இப்படி நீங்கள் வந்து எதையுமே கண்டுக்காமல் இருக்கீங்க, அவங்க அவ்வளோ தூரம் திட்டுறாங்கன்னு சொல்கிறீங்க எப்படின்னா, தம்பி நான் வந்து 4 பேரை பார்க்குறேன்ப்பா, வெளியில் 4 பேரை பார்க்குறேன், பேசுகிறேன், சிரிக்கிறேன். ஆனால் என்னோட மனைவி வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்கப்பா, எப்போ பார்த்தாலும் டிவி சீரியல். அப்போது அந்த கோபத்தை என் மேலே காட்டுறாங்க. அப்போது அதை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் அமைதியாக இருக்கிறேன். ஒருவேளை அவங்களும் வெளியில் வந்து 4 பேர்கிட்ட பேசி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அப்படி கோவப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நான் ஒருத்தன் இருக்கிறேன். ஒருவேளை அவங்க கோபத்தை வெளிப்படுத்தலைன்னா அவங்க இன்னும் சிக்காயிடுவாங்க. அப்போ அவங்க சிக்காகி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலையிறது பெஸ்ட்டா, இல்லை கோபத்தை ஏதோ ஒரு வழியில் வெளியேற்றும் போது நிம்மதியாக இருக்காங்க. கோவப்படுறது தப்பு தான், பட் அவர் சொல்கிறார் which one is best அப்படின்னு பார்க்கும்போது இதுவே பெஸ்ட்டாக இருக்குது, அந்த டைப்பில் அவர் போகிறார். அப்போது உண்மையாக விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா குழப்பம் இல்லை, எல்லாம் புரிஞ்சுக்காமல் போயிட்டா வாழ்க்கையில் இன்னும் பிரச்சனையாகும். இப்போ என்ன ஆகும், மனைவி கத்தும் போது இவரு கத்துனாருன்னா மனைவிக்கும் பிரச்சனை, இவருக்கும் பிரச்சனை. இப்போ மனைவி கத்துற வரைக்கும் கத்திட்டு அமைதியாயிடுறாங்க, அதுக்கப்புறம் இவரும் அமைதியாகிறாரு, அதுக்கப்புறம் அப்படியே லைஃப் வந்து லீட் ஆகுது. இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. ஏன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு எப்பயாவது வந்து ஒரு கச்சேரி வைப்பாங்க வீட்டில், அது எதுவும் உண்மை இருக்காது. சரி ஓகே நானும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு அவர் சொல்லும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. சில பேருக்கு வந்து அந்த ஞானம் கடவுள் கொடுத்தது. போன ஜென்மத்தில் அவங்க பாவம் செஞ்சாலும் அது புண்ணியமாக மாற்றக்கூடிய விஷயங்கள் தான் இது. இப்போ வீட்டில் நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, வீட்டில் என்னோட கணவர் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காரு, அதை பண்ணுறாரு இதை பண்ணார், எனக்கு எரிச்சலாக இருக்குது, வெறுப்பாக இருக்குதுன்னு அத்தனை பேர் சொல்கிறீங்கல்ல, எத்தனை பேர் சொல்கிறீங்க இது போல். அப்போ ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு பாருங்களேன். அப்போ அவரை முடிவு பண்ணி பாருங்கள், அவர் எவ்வளவு அமைதியாக இருக்கார். அமைதியாக இருக்கிறதால பிரச்சனைகளே இல்லை. ஸோ நீங்களும் அமைதியாக இருந்து பாருங்கள், ப்ராப்ளம் கண்டிப்பாக எவ்வளவுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு எல்லாமே சால்வ் ஆகிடும். இது நிச்சயமான உண்மை. ஏன்னா பல பேரோட அனுபவத்தை தான் நாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். அனுபவங்களே சிறந்த ஹாசான் teacher, it's best teacher. இப்போது அந்த அவர் அந்த அந்த பெரியவர் சொன்னார் இல்லையா, அந்த பெரியவராக நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை அந்த பெரியவருடைய வாழ்க்கையோட கம்பேர் பண்ணுங்க, இல்லை அவராக நீங்கள் மாறுங்க. இப்போது இன்னைக்கு உங்கள் வீட்டில் யாராவது உங்களுக்கு கச்சேரி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் கணவனோ மனைவியோ சம்திங், உங்கள் பாஸோ இல்லை யாரோ, ஸோ கண்டுக்காதீங்க, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏதோ ஒரு கோபத்தை என் மேலே காட்டுறாரு, ஓகே ஹாப்பி, என்ன ஆகிட போகுது? திருப்பி பேசுகிறதால ஜெயிக்க போகிறோமா சொல்லுங்கள்? ஆர்கியூ பண்ணுறதால ஜெயிக்க முடியுமா? யாராலும் ஜெயிக்க முடியாது.
ஆர்கியூ பண்ணுறதால எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. உங்கள் எனர்ஜி டோட்டலாக போகுது. உடம்பு மனசு எல்லாம் டயர்டாகுது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் கோவப்படும் போது என்ன நடக்குது? எனர்ஜி இழந்து போகிறீங்க, சோர்ந்து போகிறீங்க. காலையில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு முகம், உடல் போக போக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது இல்லை. ஏன்னா எத்தனையோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறோம், எத்தனையோ ப்ராப்ளத்தை எதிர்த்து நிற்கிறோம், எத்தனையோ வேண்டாத குப்பைகளையும் சுமக்க வேண்டிய சூழ்நிலை. பட் இதனால என்ன ஆகுது? நைட் ரொம்ப டயர்ட் ஆகுது, அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறோம், ஒரு டயர்டாக தூங்குறோம். தூக்கம் கூட இனிமையாக இல்லை. டயர்டில் தூங்குறதுன்றது வேற. சில பேர் ஓவர் டயர்டாக தூங்குனாங்கன்னா ஒரு பேட் ட்ரீம்ஸ் எல்லாமே வரும், கெட்ட கனவுகள் வரும். ஸோ கெட்ட கனவுகள் ஏன் வருதுன்னா, நீங்கள் டயர்டாக இருக்கும்போது மட்டும்தான் வரும். சில பேர் கேட்பாங்க, ரொம்ப கெட்ட கனவு ஏன் இப்படி வருது அப்படின்னா, எஸ், ரொம்ப களைச்சி போயிருக்கீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. அப்போ கெட்ட கனவு பலிக்குமா? ஏன் பலிக்கணும்னு ஆசையா? ஸோ கெட்ட கனவுலாம் பலிக்காதுங்க. என்றைக்கும் புரிஞ்சுக்கோங்க, கெட்ட கனவு பலிக்காது. கடவுள் சில விஷயத்த கனவு மூலமாக சொல்லுவார். ஆனால் ஆபத்தான விஷயத்தை வந்து ரொம்ப இதெல்லாம் சொல்ல மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படிதான். அப்போ கெட்ட கனவு, ஒருத்தன் நம்ம ஓடுறோம், ஒருத்தன் துரத்துறான், எஸ், அப்போ இது என்ன ஆகுது? அப்போ என்னமோ நடக்குதா, ஏதோ நடக்குதான்னு சொல்லி நம்ம தலையை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுவோம். அது இன்னும் பிரச்சனையை கொடுக்கும். யூடியூப் ஏற்கனவே இருக்கே வாத்தியார், அந்த வாத்தியார்கிட்ட போய் சொல்லு, கெட்ட கனவு வந்தால் என்ன நடக்கும், ஒருத்தன் துரத்துனா என்ன நடக்கும், ஒருத்தன் வந்து மாலை போட்டால் என்ன நடக்கும். அது என்ன தெரியலிங்க. கனவுல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மாலை போட்டான் நம்ம மேலே அப்படின்னா ஓகே, என்னமோ ஒரு அபாயம் இருக்குதுன்னு அர்த்தமா. அப்போ வந்து ஒருத்தன் ஓடுறான் அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய கெட்டது வந்து ஓடுது. இது யாருன்னு தெரியல. அதாவது நல்ல கனவு வந்தால் அது மோசமாக நடக்குன்ற மாதிரியும், மோசமான கனவு வந்தால் அது நல்லதாக நடக்குதுன்ற மாதிரியும் சிலதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அது நான் நம்பலை, இப்போ வரைக்கும் நம்பலை. அப்போ கெட்ட கனவு ஏன் பலிக்குதுன்னா, நீங்கள் இது நடக்கும் அப்படின்னு நம்புறீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். மனசக்தின்றது ரொம்ப ஸ்ட்ராங். உங்கள் மனசு தான் உங்கள் வாழ்க்கையை உறுதிப்படுத்துது. நடக்காது அப்படின்னு முடிவு பண்ணுறீங்க, நடக்காது. நடக்கும்னு முடிவு பண்ணுங்க, நடக்கும். அதாவது நான் வாழ மாட்டேன் அப்படின்னு நாம் நிறைய நினைக்கிறதால நடக்குது. நான் வாழுவேன்னு சொல்லி நினச்சி பாருங்களேன், கண்டிப்பாக வாழ்வீங்க. ஸோ மனசுன்றது ஒரு மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கு எந்த மாதிரியான உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்க முடியும். அப்போ பாசிட்டிவ் தாட்ஸ் தான் அதுக்கு உணவுகளாக கொடுக்கணும். அந்த உணவு உங்கள் வாழ்க்கைக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய உணவுகள் விஷயத்தை கொடுக்குறோம். முடியாது, நடக்காது, என் வாழ்க்கையில் தப்பு நடக்க போகுது, என்னோடய வாழ்க்கையில் அல்ப ஆயுசு, அப்படி தான் கனவு வந்தது, அப்படி தான் வந்து ஒருத்தன் சொன்னான், வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் குடுகுடுப்புக்கான வந்து மணி அடித்தான், மணி அடித்து இந்த மாதிரி நான் விஷயங்களை சொன்னான் அப்படின்னு. ஸோ இது எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அவங்க நம்ம அன்பே சாயில தான் இருக்காங்க, ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. அப்போ வந்து அந்த அவங்க வந்து ஏதோ ஒருத்தவங்க மேலே பயங்கர லவ். அப்போ வந்து அவங்க அம்மா அந்த பொண்ணோட அம்மா கிட்டே சொல்லியிருக்காங்க, இல்லை நாடு விட்டு நாடு நான் கொடுக்க மாட்டேன், அதனால் வந்து முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி முடித்த உடனே அடுத்த ஒரு 10 நாளில் அவங்க வீட்டில் ஏதோ பாம்பு ஒன்று வந்திருக்குது. சரி பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 குறி சொல்கிற ஒரு அம்மாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து குறி கேட்டிருக்கும்போது ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டிருக்காங்க, அது இதுன்னு சொல்லி அந்த அம்மா இது சொல்லியிருக்காங்க. பட் இந்த பொண்ணை பற்றி, இவன் நம்ம அன்பை சைடில் இருக்கிறவங்கள பற்றி இது மாதிரி இந்த பொண்ணை பற்றி ஒரு குறி சொல்லுங்க அப்படின்றதுக்கு, அந்த பொண்ணுக்கு ஒரு காதல் இருக்குது, அது கண்டம் விட்டு கண்டம், அந்த கண்டத்தில் போய் கல்யாணம் பண்ணால் அந்த பொண்ணு வந்து நடுத்தெருவில் தான் நிற்பாங்க, திக்குமுக்காடி போடுவாங்க, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அந்த அம்மா சொன்ன உடனே இந்த பொண்ணுக்கு பயம் வந்துருச்சு. காதலை விட வாழ்வு முக்கியம், வாழ்வா சாவான்னு பார்க்கும்போது வாழ்வு தான் முக்கியம், காதல் முக்கியம் இல்லை அப்படின்னு. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசை விட்டு விலகுறாங்க. அந்த அந்த பர்டிகுலர் பையனை வந்து வேண்டான்னு சொன்னதாக சொன்னாங்க, வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஆனால் இப்போது அந்த பொண்ணு படக்கூடிய கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போது என்ன நடக்குது, யாராவது வந்து பாசிட்டிவாக சொன்னால் அது காது கொடுத்து கேட்க மாட்டோம், நெகட்டிவாக சொன்னால் காது கொடுத்து கேட்போம். அப்போது காது கொடுத்து கேட்கணுன்றதுக்காக நெகட்டிவாக பேசுறது. இங்கே கூட சில டைட்டில்ஸ்லாம் நீங்கள் ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஃபஸ்ட் நம்ம இதற்கு வியூஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அவுட் நம்ம பண்ணதே கிடையாது. நம்ம பேசக்கூடிய கான்செப்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து டைட்டில் வைக்கிறோம். இன்னும் நிறைய டைட்டில் நான் பார்க்குறேன். சில நேரம் பார்த்தா பயமுறுத்துகிற மாதிரி இருக்கு. உன்னோட வீட்டில் ஒருத்தன் வந்து அதை வச்சுட்டான், இதை வச்சுட்டான், ஒரு பெண்ணால் உனக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது அப்படி இப்படின்னு. பட் அதெல்லாம் ரொம்ப தப்பு. It's a very wrong. அது வந்து பாசிட்டிவாக, அதாவது நெகட்டிவாக பேசுகிறது தப்பு இல்லை. அந்த நெகட்டிவாக ஏன் பேசணும்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூடுக்காக காட்டுறதுக்காக பேசுகிறோம். இப்போ வந்து இந்த கெட்ட கனவு, ஓடுறது, விரட்டுறது, இது எல்லாருக்கும் நடக்குது. ஆனால் இதை பார்த்து பயப்பட வேண்டாம்னு சொல்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நம்ம பேசுகிறோம். ஸோ அதே போல தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சரி, நீங்கள் மனசு என்ன நினைக்குதோ அதுதான். நிறைய பேரோட வாழ்க்கையில் நான் அப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க, இப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் வாழ்க்கையை நான் மாற்றினேன் அப்படின்னு. அப்போ மற்றவங்க சொன்னதை கேட்கறது தான் நம்ம அறிவா? அப்போ நமக்குன்னு இருக்கக்கூடிய அறிவுன்றது ஒன்று இல்லையா? அப்போ அது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் பிரச்சனையே வந்திருக்காது.
ப்ராப்ளம் அப்படின்றது எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா உங்ககிட்டேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் தெளிவாக இல்லாத வரைக்கும், நீங்கள் தைரியமாக இல்லாத வரைக்கும், நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முடிவுகளும் மோசமானதாகவே இருக்கும். அது பல கஷ்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbesai சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
anbesai சாயிராம்.